om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னை பார்ப்பதற்காக உன் அப்பன் முருகன் திருச்செந்தூரிலிருந்து உன்னை தேடி வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என பலமுறை உனக்கான வாய்ப்புகளை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக நான் வந்தேன். ஆனால் நீயும் ஒவ்வொரு முறை நான் உனக்கான வாய்ப்புகளை உன் கண்களில் காட்டும் போதும் தவறவிட்டு கொண்டே இருந்தாய். அதனால்தான் இப்போது கடைசி வாய்ப்பாக மாபெரும் வெற்றியையும் அற்புதத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க வந்துவிட்டேன். சில நேரங்களில் நீ இந்த பூமியில் பிறப்பெடுத்ததின் காரணத்தை புரிந்து கொள்ளாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை தவறாய் செய்து விடுகிறாய். உடலின் தேவையை உந்தன் தேவையாக நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மையிலேயே உனக்கு என்ன தேவை என்பதை கண்ணை மூடி அமைதியாக என்னை தியானித்து உனக்குள்ளேயே கேட்டுப்பார். உன் உடல் ஒன்று கேட்கிறது, உன் மனம் வேறு கேட்கிறது. உனக்கான சரியான தேவை என்னவென்பதை முதலில் நீ புரிந்து கொண்டு தெளிவாக முடிவெடுக்கப்பார். அதன் மூலமாக உனக்கு நிரந்தர மகிழ்ச்சியை நான் கொடுப்பேன் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில் என்ன உனது ஆசைகள், உனது விருப்பம் என்ன, உனது கடமை என்ன, உனது லட்சியம் என்னவென எல்லாவற்றையும் நான் அறிவேன். சுவாமி மலையில் என்னிடம் ஞானம் வேண்டும் என்றுதானே கேட்டாய். உனக்கு தேவையான ஞானத்தையும் தெளிவான புத்தியையும் உன் அப்பன் முருகன் இப்போது உனக்கு கொடுக்கதானே வந்துள்ளேன். இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கும் சில பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு அந்த ஞானத்தையும் தெளிவையும் உண்டாக்குவதற்காக தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த பிரச்சனைகளிலேயே உன் மனதை மூழ்கடித்து விடாமல் அது உனக்கு என்ன சொல்ல வருகிறது, இந்த பிரச்சனைகள் மூலமாக உனக்கு என்ன புரிய வருகிறது என்பதை யோசித்து புரிந்து கொள். இனிமேல் உன் வாழ்வில் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போய் எல்லா நன்மைகளும் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் புண்ணிய காலம் தொடங்கிவிட்டது என் செல்வமே. இனி நீ பல கோவில்களுக்கு சென்று இறைவனை தரிசிக்கவும், என்னுடைய கோவிலுக்கு வந்து இந்த உன் அப்பன் முருகனை தரிசிக்கவும் உனக்கு ஒரு அற்புத வாய்ப்பு கிடைக்கும். நேர்மறை எண்ணத்தோடு நீ எல்லா இடங்களுக்கும் சென்று வந்தால் உன் வாழ்க்கையில் படிப்படியாக நீயும் முன்னேறி விடுவாய். இங்கு வாழக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொருவரும் அவரவர்கள் வாழ்க்கையை தான் வாழ வேண்டுமே தவிர மற்றவர்களின் வாழ்க்கையோடு தன் வாழ்க்கையை ஒப்பிட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. உன் வாழ்க்கை மேம்பட வேண்டுமானால் உன் எண்ணம், சொல், செயல் எல்லாமே சரியாக இருக்கிறதா என புரிந்து கொள். உன் மனதையும் உன்னுடைய எண்ணத்தையும் உன் செயலையும் நீ சரி செய்ய முயற்சி செய்தாலே அதன் மூலமாக உன் வாழ்வில் நீ வெற்றியை பெற்றுவிடுவாய் என் செல்வமே. அதற்கு பிறகு நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியையும் உன் வாழ்வில் நான் சுலபமாக வரவழைத்து விடுவேன். நீ எப்போது என்னை நினைத்தாலும் அப்போதே உனக்குள்ளிருந்து வழிகாட்ட நான் ஓடி வருவேன். உன்னுடைய கடமைகள் என்னவென்பதை அவ்வப்போது நான் உனக்கு நினைவூட்டுகிறேன் என் செல்வமே.
இனி எல்லாவற்றையும் உன் கூடவே இருந்து துணை செய்து நீ சிறப்பாய் செயல்படும்படி நடத்தி கொடுக்கப் போகிறேன். நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் முருகன் ஆசீர்வாதத்தோடு நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். கூடிய விரைவில் நீ எனக்காக தாலாட்டு பாடும்படி உனக்கு பிள்ளையாய் உன் அப்பன் அழகு முருகன் நானே வரப்போகிறேன். உன்னுடைய நீண்ட நாள் கவலைகளிலிருந்து இப்போது உனக்கு விடுதலை தரப்போகிறேன். உன் கண்ணீரை கண்ட நான் உனக்கு ஆறுதல் தருவதற்காக ஓடி வந்துவிட்டேன் என் செல்வமே. கடந்த சில நாட்களாகவே உன் மனதிற்குள் இருந்த குமுறலெல்லாம் மாறிப்போய் இனிமேல் நீ நிம்மதியாய் வாழப்போகிறாய். நித்தமும் கண் உறங்கும் போதும் கவலையோடே தூங்குகிறாய், கண் விழிக்கும் போதும் கலக்கத்தோடே எழுந்திருக்கிறாய். கந்தனே துணை என என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டு தூங்கு. எழுகும் போதும் om muruga என சொல்லிக்கொண்டே எழுந்திரு. எந்த பிரச்சனையும் எந்த தோல்விகளும் உன்னை துன்பப்படுத்தாமல் எல்லாவற்றையும் உனக்காக நான் சரி செய்து விடுவேன் என் செல்வமே. தோல்விகளும் சரி கேலிகளும் சரி உன்னை அமுக்கி வைக்கவே முடியாது. உன் வாழ்க்கையில் நீ தோல்வியை பார்த்தாலும் சரி, அல்லது யாராவது உன்னை கேலியே செய்தாலும் சரி, எதையும் கண்டுகொள்ளாமல் அடுத்து என்ன அடுத்து என்னவென அடுத்து செய்ய வேண்டிய வேலைகளையும் விஷயங்களையும் பார்த்து போய்க்கொண்டே இரு. ஒவ்வொரு முறை தோல்வி அடையும் போதும் கீழே விழ நேரும் போதும் முன்னை விட வேகமாய் நீ மேலெழுந்து வர வேண்டும். இத்தனை நாள் நீ சிந்திய கண்ணீர் துளிகளெல்லாம் இப்போது புன்னகையாய் மாறப்போகிறது. கொஞ்சம் நீ யோசித்து பார்த்தால் உன் வாழ்வில் நித்தமும் பல மாற்றங்கள் வந்து கொண்டே இருப்பதையும் உன்னால் உணர முடியும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் சரி செய்து கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் நான் புன்னகையை வரவழைக்கப் போகிறேன். இந்த உனது வாழ்க்கையை நான் நிச்சயம் சந்தோஷமானதாக மாற்றத்தான் போகிறேன். அப்பா முருகா, ஒரு நாள் என் வாழ்க்கை மாற வேண்டும், எனக்கு பிடித்ததெல்லாம் நடக்க வேண்டும் என நம்பிக்கையோடு தானே நித்தமும் என்னை வணங்கிக் கொண்டிருக்கிறாய். நீண்ட நாளாகவே உன் மனதிற்குள்ளும் இந்த எண்ணம் தானே ஓடுகிறது. என் வாழ்க்கை நிச்சயம் ஒரு நாள் மாறிவிடும், நான் சந்தோஷமாய் வாழ்வேன் என எதிர்பார்ப்போடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் விரைவில் வரப்போகிறது. அதை நான் தான் உனக்கு பரிசாக தரப்போகிறேன். அந்த பரிசோடு உன் வாழ்நாளை நீ மகிழ்ச்சியாக கொண்டாடி வாழப்போகிறாய். உன் சந்தோஷமான முகத்தை பார்க்க நான் விரும்புகிறேன். என் மீது அளவற்ற பக்தி கொண்டுள்ள உனக்கு நீ எதிர்பார்க்கும் சக்திகளையும் தைரியத்தையும் கொடுத்து எல்லா வெற்றிகளையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்வமே. உன் முயற்சிகள் தான் இப்போது உனக்கு மூலதனமாய் இருக்கப் போகிறது. தோல்விகள் எல்லாவற்றையும் தூக்கி போட்டுவிட்டு மனம் தளராமல் தொடர்ந்து முன்னேறி போய்கொண்டே இரு.
மற்றவர்களுக்கு அன்பு பேசுவதும் அரவணைப்பு கொடுப்பதும் பெறுவதில் மட்டுமல்ல, கொடுப்பதிலும் சந்தோஷமாக தான் இருக்கும். அன்பை கொடுக்கவோ பெறவோ நீ யோசிக்காதே. என் அன்பு பிள்ளையான உனக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் செய்து கொடுக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து உன் வாழ்க்கையை நீ கவலை கொண்டே வாழ வேண்டாம். உன் கண்ணோட்டத்தை மாற்றிக்கொள். ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கும் போது ஒரே விதமாக சிந்தனை செய்யாமல் அதற்கு முற்றிலும் மாறாக ஒரு புதிய கண்ணோட்டத்தில் உன்னை சுற்றி உள்ள விஷயங்களையும் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களையும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களையும் பற்றி சிந்தனை செய். உன் கண்ணோட்டம் மாறினாலே தெளிவான மனநிலை உனக்கு உண்டாகும் என் செல்வமே. இப்போது நீ என்ன செய்தாலும் உன் அப்பன் முருகனை மறவாமல் சிந்தையில் வைத்து செயல்படு. இனி நடப்பதெல்லாம் உனக்கு நன்மையாக இருக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாமே சரியாக நடக்கும்போதும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்போது மனிதனுக்கு காத்திருப்பது பொறுமை கிடையாது. எதுவுமே சரியாக நடக்காத போது, எல்லாமே பிரச்சனைகளாக இருக்கும்போதும் யார் ஒருவன் என் அப்பன் முருகன் இருக்கிறான் என பொறுமையோடு காத்திருக்கிறானோ அவனுக்கு தான் நான் முதலில் நல்லதை நடத்தி கொடுப்பேன். எல்லாமே ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கையோடு நடப்பதை ஏற்றுக்கொள்வதுதானே பொறுமை. நீயும் பொறுமையோடு வாழத் தயாராகு. உனக்கு வேண்டிய விஷயங்களை நான் சந்தோஷமாய் செய்து கொடுக்கிறேன். உன்னை வீழ்த்தியவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டுமானால் நீ முதலில் எழுந்து நிற்க வேண்டுமல்லவா? கீழே விழுந்து விட்டோமே என வருத்தப்பட்டு அழுது கொண்டே இருந்தால் உன்னை தோற்கடித்தவர்களுக்கு யார்தான் பதில் சொல்வது? தைரியமாய் எழுந்து நில். உனக்கு வேண்டியதை தேடி அடைந்து விடு. அதற்கு பிறகு உனக்கான வெற்றி பாதை உன் கண் முன்னால் விரியும். அப்போது உன்னை ஏளனமாய் நினைத்தவர்களிடம் எதிர்த்து நின்று உன் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டலாம் என் செல்வமே. உன்னுடைய ஒவ்வொரு தாழ்வான சூழ்நிலையிலும் நான் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து கொண்டுதான் இருந்தேன். ஆனால் நீ பலமுறை தவற விட்டு விட்டாய். இந்த முறை எப்படியாவது நீ ஆசைப்பட்டதை நான் உனக்கு அடைந்தே கொடுத்தே தீர்வேன் என உன்னை தேடி வந்து விட்டேன். இனிமேலாவது ஏற்றத்தை மட்டுமே மனதிற்குள் வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியை பெறுவதற்கான வேலைகளை செய். தாழ்வையும் தோல்வியையும் நினைத்து நீ வருத்தப்படவே கூடாது. நீ கண்ணீர் விட்டு கவலைப்பட்ட காலங்களெல்லாம் இப்போது முடிந்து விட்டது. உனக்கான விருப்பத்தை உன் மனம் போலவே நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன் எண்ணம் போலவே உன் வாழ்க்கை அழகானதாய் மாறப்போகிறது. om muruga.